முன்னணி நட்சத்திரங்கள் நடிகராக வரதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக என் எஸ் கிருஷ்ணன். நாடக கொட்டகைகளில் சோடா விற்கிற பையனாக வாழ்க்கையை தொடங்கி வில்லுப்பாட்டு கலைஞராக கலை உலக வாழ்க்கையில் உயர்ந்து நாடகத்துறையில் நுழைஞ்சு அப்புறம் சொந்தமாக நாடக கம்பெனியை வச்சிருந்தவர். முன்னணி காமெடியனாக தமிழ் திரையுலகத்தை வலம் வந்தவர். அறிமுகமான முதல் படம் சதிலீலாவதி. நூற்றம்பது படத்தில் நடிச்சிருக்காரு. காமெடிங்கிற ஒரு விஷயத்த சினிமாவில் வர்ற காட்சிகளில் மட்டும் இல்லாமல் பாடல்களாகவும் அமைக்க முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டினவர் நடிகர் என் எஸ் கிருஷ்ணன். அடுத்து எம் ஆர் ராதா. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் லக்கேஜ் தூக்குற கூலியாக இருந்தவர். அப்படி ஒரு நாள் மூணு கனமான பெட்டியை ஒரே ஆளாக தூக்கிட்டு வர்ற அழகாக ஆலந்தூர் பாய்ஸ் நாடக கம்பெனி ஓனர் ரங்கநாதன் பார்க்க அதில் இம்ப்ரெஸ் ஆகி எம் ஆர் ராதாவை அவரோட நாடக கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ண சொல்லி சொன்னார். அவரும் போய் அவரோட நாடக கம்பெனியில் ஜாயின் பண்ணார். அதுக்கப்புறம் ரத்த கண்ணீர், தாழம்பூ, பார் மகளே பார் இவர் நடித்த முக்கியமான படங்கள்னு சொல்லலாம். நடிகவேல் எம் ஆர் ராதா அப்படின்னு புகழப்பட்ட ஒரு நடிகர். அடுத்து ஜெமினி கணேசன். மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் லெக்சரராக இருந்தவர். ஜெமினி ஸ்டூடியோவில் நிர்வாக இயக்குனராக ஜாயின் பண்ணி அதன் மூலமாக திரைத்துறையில் அறிமுகமானவர். இவர் அறிமுகமான முதல் படத்தோட பேர் மிஸ் மாலினி. இவர் காதல் மன்னன் அப்படிங்கிற பேரில் புகழப்படுறாரு. அடுத்து ரஜினிகாந்த். ஆரம்பத்தில் மூட்டை தூக்குற தொழிலாளியாகவும் கார்பெண்டராகவும் வாழ்க்கையை தொடங்கி கண்டக்டராக பெங்களூர் பஸ் பஸ்ஸில் வேலை பார்த்தவர். பாலச்சந்தர் படமான அபூர்வ ராகங்களில் சின்ன கேரக்டரில் அறிமுகம் மாறி மாகி மூன்று முடிச்சில் வில்லனாக பிரபலம் அடைஞ்சு பைரவி படத்தில் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றவர் நடிகர் ரஜினிகாந்த். அடுத்து மம்முட்டி. மஞ்சேரி அப்படிங்கிற இடத்துல ரெண்டு வருஷம் லாயராக வேலை பார்த்தவர். நானூறு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. அறிமுகமான முதல் படம் மௌனம் சம்மதம். மூணு நேஷ்னல் அவார்டு, பதிமூணு ஃபிலிம்ஃபேர் அவார்டு, பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காரு. மம்முட்டியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் தமிழில் சேர்ந்து நடித்த தளபதி அப்படிங்கிற படம் இன்றளவும் பேசப்படுற ஒரு படமாக இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பொன்வண்ணன். ஓவியராக தன்னோட வாழ்க்கையை தொடங்கி இயக்குனர் பாரதி ராஜா கிட்ட உதவி இயக்குனராகவும் வசனகர்த்தாவும் இருந்தவர். இயக்குனராக அறிமுகமான முதல் படம் அன்னை வயல். பொன்வண்ணனுக்கும் சரண்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே டேரக்டர் பாரதி ராஜா தான் அப்படிங்கிறத பல இடத்துல அவர் சொல்லியிருக்காரு. புதுநெல்லு புதுநாத்து, கருத்தம்மா, பருத்தி வீரன் போன்றவை முக்கியமான இவரோட படங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாசர். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வெயிட்டராக வேலை பார்த்தவர். அறிமுகமான முதல் படம் பாலச்சந்தர் இயக்கத்தில் காதல் அகதிகள். தமிழ் சினிமாவில் முன்னணி வில்லன் நடிகராக வலம் வந்தவர். அவதாரம் அப்படிங்கிற படத்தை இயக்கியும் அதில் நடிச்சும் இருக்கார். தேவர் மகன், நாயகன், தமிழ் பவித்ரா, தமிழன், எம் மகன் போன்ற வெற்றி படங்களை நடித்து நடிகராக இருக்கார். அடுத்து சரத்குமார். கடைக்கு கடை நியூஸ் பேப்பர் போடுற ஒரு சின்ன பையனாக வாழ்க்கையை தொடங்கி தான் போட்ட நியூஸ் பேப்பர் கம்பெனிக்கே நிருபராகவும் உயர்ந்தவர் சரத்குமார். தமிழ் அறிமுகமான முதல் படம் கண் சிமிட்டும் நேரம். தமிழ் சினிமாவோட சூப்பர் ஹீரோ, சுப்ரீம் ஸ்டார்னு சொல்லப்படுறாரு. நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராகவும் இவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ராஜசேகர். இவர் எம்பிபிஎஸ் படித்து டாக்டராக வேலை பார்த்தவர். நடிகர் செல்வா இவரோட சொந்த தம்பி. இதுதான்டா போலீஸ், புதுமை பெண் இதெல்லாம் இவர் நடித்த படங்கள். அடுத்து அஜித் மெக்கானிக்காக வேலை பார்த்துட்டு இருந்தவர். அறிமுகமான முதல் படம் பிரேம புத்தகம் அப்படிங்கிற தெலுங்கு படம். தமிழில் இவர் அறிமுகமான முதல் படம் அமராவதி. ஆனால் அந்த அளவு அந்த படம் வந்து வெற்றி அடையலை. அதுக்கப்புறம் ஆசை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தார். அந்த படம் பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிச்சு. அப்புறம் காதல் மன்னன், காதல் கோட்டை, அவள் ஒரு வாழ போன்ற வெற்றி படங்களை நடித்து நம்பர் ஒன் நடிகராக தமிழ் சினிமாவில் வந்துட்டுருக்காரு. அடுத்தது நானி. ரேடியோ ஜாக்கியா திரை வாழ்க்கையை தொடங்கினவர். எந்த விதமான திரை பின்புலமுமே இல்லாமல் தெலுங்கு சினிமாவில் அறிமுகமான நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அறிமுகமான முதல் படம் அலா மாதிரிண்டி, ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு. அடுத்து பிரசன்னா. திருச்சி சாரநாதன் காலேஜில் ட்ரிபிள் இ ஸ்டூடெண்ட்டாக இவர் இருந்தப்போ சுசி கணேசனோட படமான ஃபைவ் ஸ்டார் படத்துக்கு ஓப்பன் ஆடிஷன் நடந்துச்சு. அந்த ஆடிஷனில் செலக்ட் ஆகி ஃபைவ் ஸ்டார் படத்தில் நடிச்சிருந்தார். முரண், கண்ணும் கண்ணும் போன்ற வெற்றி படங்களை நடித்தவர். அடுத்து விஜய் சேதுபதி. துபாயில் அக்கௌண்டண்ட்டாக மூணு வருஷமும் கூத்துப்பட்டறையில் அக்கௌண்டண்ட்டாகவும் இருந்தவர். இவர் நடித்த முதல் படம் தென்மேற்கு பருவக்காற்று, பீட்சா, சேதுபதி போன்ற வெற்றி படங்களை நடித்தவர். அடுத்து அஜ்மல். இவர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டர். இவர் அறிமுகமான படம் மிஷ்கினோட அஞ்சாதே அப்படிங்கிற படம். அப்புறம் கோ, நெற்றிக்கண் போன்ற படங்களில் எதிர்மறையான கேரக்டரில் நடிச்சிருந்தார். மோஸ்ட் ஹேண்ட்ஸம் ஆக்டராக தமிழ் சினிமாவில் இருக்கார். அடுத்த நடிகர் மோகன். மோகனோட அப்பா மைசூரில் உடுப்பி ஹோட்டல் வச்சுருந்தாரு. அந்த ஹோட்டலில் மோகன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். மோகன் அறிமுகமான முதல் படம் கோகிலா. இவர் நடித்து ஃபேமஸான படம் அப்படின்னு சொன்னால் மௌனராகம், ரெட்டைவால் குருவி, நூறாவது நாள் போன்ற வெற்றி படங்களில் நடித்து முன்னணி நடிகராக இருந்தவர். மைக். அடுத்து பாண்டியன். மதுரையில் இவர் சொந்தமாக வளையல் கடை வச்சுருந்தார். பாரதிராஜா படமான மண்வாசனை அப்படிங்கிற படத்தின் மூலமாக அறிமுகமானவர். புதுமை பெண், கிழக்கு சீமையிலே, ஆண் பாவம் போன்ற ஹிட் மூவியில் நடித்த நடிகர் பாண்டியன். அடுத்து ஷாருக் கான். இவர் சொந்தமாக ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். சின்ன திரையில் சின்ன சின்ன சீரியல்களில் நடிச்சிக்கிட்டு இருந்தார். பாலிவுட்டோட கிங் மேக்கர், பாலிவுட்டோட டான் அப்படின்னு சொல்லலாம். பில்லியன் கணக்கில் ரசிகர்கள் வச்சுருக்க ஒரே நடிகர் ஷாருக் கான் மட்டும்தான்.